ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் 7th standard first டேர்மில் அலகு 4 அணு அமைப்பு இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட் ரோமன், சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். இதில் ஃபஸ்ட் கொஸ்டின், பருப்பொருளின் அடிப்படை அலகு டேஷ் ஆகும். பருப்பொருளின் அடிப்படை அலகு அணு ஆகும். ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி அணு. கேள்வி 2, அணுக்கருவை சுற்றி வரும் அடிப்படை அணுக்கள் டேஷ் ஆகும். அணுக்கருவை சுற்றி வரும் அடிப்படை அணுக்கள் எலக்ட்ரான் ஆகும். ரெண்டுக்கான பதில் எலக்ட்ரான். கேள்வி 3, டேஷ் நேர் மின் சுமை உடையது. புரோட்டான் நேர் மின் சுமை உடையது. மூணுக்கான பதில் ஆப்ஷன் ஏ புரோட்டான். கேள்வி 4, ஒரு அணுவின் அணு எண் என்பது சுற்றியுள்ள டேஷ் ஆகும். ஒரு அணுவின் அணு எண் என்பது சுற்றியுள்ள நியூட்ரான்களுடைய எண்ணிக்கை. நாலுக்கான பதில் ஆப்ஷன் ஏ நியூட்ரான்களின் எண்ணிக்கை. கேள்வி 5, நியூட்ரான்கள் என்பது டேஷை குறிக்கும். நியூட்ரான்கள் என்பது புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்களை குறிக்கும். புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்களை குறிக்கிறது தான் நியூக்ளியான்கள் அப்படிங்கிறது. ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் சி. செகண்ட் ரோமன், கோடிட்ட இடங்கள் நிரப்புக. 1, ஒரு அணுவில் காணப்படும் மிக சிறிய துகள் எது? ஒரு அணுவில் காணப்படும் மிக சிறிய துகள் அணுக்கூறுகள். ஒன்றுக்கான பதில் அணுக்கூறுகள். 2, அணுவின் உட்கருவில் டேஷ் மற்றும் டேஷ் இருக்கும். அணுவின் உட்கருவில் புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்கள் இருக்கும். ரெண்டுக்கான பதில் புரோட்டான்கள் நியூட்ரான்கள். 3, அணுவின் உட்கருவை டேஷ் சுற்றி வரும். அணுவை உட்கருவை எலக்ட்ரான்கள் சுற்றி வரும். மூணுக்கான பதில் எலக்ட்ரான்கள். 4, கார்பனுடைய இணைதிறன் 4 மற்றும் ஹைட்ரஜனுடைய இணைதிறன் 1 ஆக உள்ளது. அப்படின்னா மீத்தேனுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது CH4. நாலுக்கான பதில் CH4. 5, magnesium அணுவின் வெளிவட்ட பாதையானது 2 எலக்ட்ரான்களை கொண்டிருக்கிறது எனில் மெக்னீசியம் அணுவின் இணைதிறன் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது 2. பொறுத்துக்க பார்த்துடலாம். இணைதிறனுக்கு வெளிவட்ட பாதையில் காணப்படுகின்ற எலக்ட்ரான். ரெண்டாவது மின்சுமையற்ற துகளுக்கு நியூட்ரான். இரும்பு Fe, hydrogen ஒற்றை இணைதிறன். நேர்சுமை கொண்ட துகள் அப்படிங்கிறது புரோட்டான். அடுத்து ஃபோர்த் ரோமன், சரியா அல்லது தவறா என கூறுக. தவறான கூற்றை திருத்தி எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. 1, ஒரு தனிமத்தின் அடிப்படை அலகு மூலக்கூறு ஆகும். இது வந்து தவறு. மூலக்கூறுன்னு வரக்கூடாது, அணு அப்படின்னு வரணும். மூலக்கூறுன்றதுனால இது வந்து தவறு. அணு அப்படின்னு இருந்திருந்தால் அது வந்து கரெக்டு.
கேள்வி 2, எலக்ட்ரான்கள் நேர்மின் சுமை கொண்டது. இது தவறு. எலக்ட்ரான்கள் அப்படிங்கிறது எதிர்மின் சுமை உடையது. இதில் நேர்மின் சுமை அப்படின்னு கொடுத்துருக்காங்கல்ல, அதனால் இது தவறு. 3, ஓர் அணு மின் சுமையற்ற நடுநிலை தன்மையை கொண்டது. இது கரெக்டு. 4, அணுவின் உட்கருவை சுற்றி புரோட்டான்கள் காணப்படுகிறது. இது தவறு. அப்போ எது கரெக்டாக இருக்கும் அப்படின்னா அணுவின் உட்கருவை சுற்றி புரோட்டான்கள் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதனால் இது தவறு. ஆனால் எலக்ட்ரான்கள் அப்படி இருந்திருந்தால் இது கரெக்டு. ஒப்புமை தருக பார்த்துடலாம். 1, சூரியன் உட்கரு, கோள்கள் அப்படிங்கிறது எலக்ட்ரான். ரெண்டாவது, அணு எண் அப்படிங்கிறது புரோட்டான்கள் அல்லது எலக்ட்ரான்களுடைய எண்ணிக்கை. நிறையெண் அப்படிங்கிறது புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்களுடைய எண்ணிக்கை. ரெண்டுக்கான பதில் புரோட்டான்கள் அல்லது எலக்ட்ரான்களுடைய எண்ணிக்கை தான் கரெக்டான பதில். 3, கே அப்படிங்கிறது பொட்டாசியம், சி அப்படிங்கிறது கார்பன். அடுத்து 6th Roman பார்த்துடலாம். கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. 1, கூற்று ஒரு அணு மின் சுமையற்றது, நடுநிலையானது. கூற்று கரெக்டு தான். காரணம், அணுக்கள் சம எண்ணிக்கையிலான புரோட்டான்களையும் எலக்ட்ரான்களையும் கொண்டது. இதுக்கான காரணமும் கரெக்டு தான். அப்போது பதில் எப்படி எழுதணும் அப்படின்னா கூற்று காரணம் இரண்டும் சரி, கூற்று காரணத்துக்கான சரியான விளக்கம் அப்படின்னு எழுதணும். இருக்கு இல்லையா? கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் அப்படின்னு எழுதணும். ரெண்டாவது கூற்று, ஒரு அணுவின் நிறை என்பது அதனுடைய உட்கரு நிறையாகும். கூற்று கரெக்டு தான். காரணம் உட்கரு மையத்தில் அமைந்துள்ளது. இதுக்கான காரணமும் கரெக்டு தான். பதில் என்ன அப்படின்னா கூற்று காரணம் இரண்டும் சரிதான், ஆனால் கூற்று காரணத்துக்கான சரியான விளக்கம் அல்ல. பி இருக்கு இல்லையா, இது எழுதணும். அடுத்து 3, புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்களுடைய எண்ணிக்கை அணு எண்ணாகும். இது கூற்று தவறு. காரணம் கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. காரணம் புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான் உள்ள மொத்த எண்ணிக்கை நிறை. இது கரெக்டு. அப்போ 3க்கான பதில் என்ன எழுதணும் அப்படின்னா கூற்று தவறு ஆனால் காரணம் சரின்னு எழுதணும். டி இருக்கு இல்லையா, அதுதான் மூணாவதுக்கான ஆன்சர். இதோட இன்னைக்கான பாடத்தில் இருக்கிற book back one word questions முடியுது.